ஆம், திருமதி இந்து தேவேந்திரம் அவர்கள் திரு பாக்கியநாதன் அவர்களை வாழ்த்தி வழங்குகின்ற வாழ்த்து மடல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, தொடர்கின்றது. இந்த நிகழ்வில் இன்று வேரும் விழுதுகள் என்ற நூல் இன்று இங்கு வெளியிடப்பட்டு விற்பனை பலர் பெற்றுக்கொண்டு அன்பளிப்பு வழங்கியிருந்தார்கள். அந்த அன்பளிப்பினை இந்த விழா குழுவினராக சேர்ந்து அதனை விழா நாயகனுக்கு வழங்க இருக்கின்றார்கள். விழா குழுவினை சார்ந்த சபேசன் அவர்கள், ரவி மாஸ்டர் அவர்கள், தவா அவர்கள், வெற்றிமணி ஆசிரியர் அவர்கள் இந்த நிகழ்வினை இப்பொழுது நடத்துவார்கள்.
அடுத்ததாக இங்கே வாழ்த்துவதற்காக நாம் அழைப்பது STS தொலைக்காட்சியின் உரிமையாளர் அதிபர் திரு தேவராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து வருகின்றவர்கள் 3 நிமிடங்களுக்குள் உங்களுடைய வாழ்த்தினை தெரிவித்து செல்லுமாறு உங்களை அன்பாக இருகரம் கூப்பி வேண்டி நிற்கின்றோம். நேரத்தை கருத்தில் கொண்டு நன்றி.
Haben die sollen alle gerade stehen.
ஒரு கையில நேரா நில்லுங்க. தமிழ் மாமா ஒரு நேரா நிக்கணும். எடுக்கிறதே. எந்த கேமரா பாஸ்? எந்த கேமரா?
இது அங்கே மேல் அங்கே ஃபோட்டோ எடுக்கு. நான் எடுத்துட்டேன்.
ஆம், இப்பொழுது தேவராஜ் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து கௌரவிக்கின்றார். இப்பொழுது ஒரு சில வாழ்த்துரைகளை வழங்குவார் என்று நினைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் சிறப்பாக 25வது அகவையோடு பல்துறையான பொது சேவைகளை புரிந்த திரு பாக்கியநாதன் அண்ணா அவர்களுக்கு இந்த வேளையிலே நான் வாழ்த்து கூறுவதோடு கலை உலகில் அவர் சிறந்து நிற்கின்றார். கலை வாழ்வில் ஆரம்ப காலத்தொட்டு எவ்வளவு தூரம் சிறப்பாக இருக்கின்றார் என்பதை அனைவரும் இங்கே கூறிய விடயம். அந்த வகையிலே அவருடைய ஆர்வத்தின் ஒரு அடிப்படையில் புலம்பெயர்ந்த காலங்களில் 40 ஆண்டுகளுக்கு முன் வந்தவர்கள் இங்கே பல பொதுப்பணிகளை செய்தபடியால் தான் இங்கே இருப்பவர்கள் கல்விகள், கல்விக்கூடங்கள், கலைக்கூடங்கள் என்றெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அந்த வகையில் திரு பாக்கியநாதன் அண்ணா அவர்களின் சேவையும் மிக சிறப்பான ஒரு விடயம். இந்த வேளையிலே கலை பற்றிய விடயத்தை கூறுவதாக இருந்தால், அன்னளவாக 19 ஆண்டுகளுக்கு முன் அவர் டீச்சர் ஒரு குறும்படத்தை எடுத்திருந்தார். அண்ணன் முருகையா அவர்களுடன் எனது வீட்டுக்கு வந்திருந்தார். வீட்டுக்கு வந்திருந்து என்னிடம் அந்த படத்துக்கான இசை, படத்துக்கான பாடல் செய்து தரும்படி கேட்டிருந்தார். அதை நான் அவருக்கு செய்து கொடுத்திருந்தேன். என்ன காரணத்துக்காக நான் இதை இங்கே பகிர்ந்து கொள்ளுகின்றேன் என்று சொன்னால், அவருடைய கலை ஆர்வம் என்பது இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. அவருடைய பொது சேவை என்பது கூட இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல. இது போன்ற பல பணிகளை செய்து இன்று இவ்வளவு சிறப்போடு எல்லோரும் வாழ்த்தும் அளவுக்கு அவருடைய பணிகள் இருக்கின்றது என்று சொன்னால், இது போன்று எதிர்காலத்தில் வருபவர்களும் வாழ்த்துதலுக்குரியவர்களாக நீங்கள் உங்களுக்கான பணிகளை இவர்களை ஒரு முன்னுதாரணமாக பார்த்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் பாக்கியநாதன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறுவதோடு, இந்த வேளையிலே திருமதி பாக்கியநாதன் அவர்கள் மீண்டும் எழுத்துத்துறைக்கு வர வேண்டும், எழுத வேண்டும். அவருடைய எழுத்துக்காக பலர், அவருடைய எழுத்தை வாசிப்பதற்காக பலர் காத்திருக்கின்றார்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தேவராஜன் அவர்களுக்கு. அடுத்து வாழ்த்துரையை வழங்க வருகின்றார் திரு பாலா அவர்கள். தொடர்ந்து பாலா அவர்களை தொடர்ந்து பாக்கியநாதன் அவர்களின் மகள் சிந்து அவர்களும் மற்றும் அஜந்தன் அவர்களும் சில வார்த்தைகளை இங்கு வந்து கூற வேண்டும் என்று விரும்புகிறோம். வந்து தொடர்ச்சியாக செய்ய நினைக்கின்றேன். இப்பொழுது திரு பாலா அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்.
எடுக்கலையோ?
ஓகே.
எனக்கும் அண்ணன் பாக்கியநாதன் அவர்களுக்கும் நீண்ட கால தொடர்பு உண்டு. அது ஒரு சகோதர பாசமாக நண்பனாக நீண்ட காலமாக இருக்கின்றது. நேரத்தை கருத்தில் கொண்டு மிகச் சுருக்கமாக என்னுடைய வாழ்த்தினை வாசித்து விட்டு விடைபெற ஆசைப்படுகின்றேன். பவள விழா நாயகனே, பவள விழா நாயகனே, நீ பணி செய்த பக்கங்களை நான் புரட்டி பார்க்கின்றேன். பவள விழா நாயகனே, நீ பணி செய்த பக்கங்களை புரட்டி பார்க்கின்றேன். புலம்பெயர் தேசத்தில் தமிழ் கல்விக்கூடம் உருவாக வழி சமைத்தாய். புலம்பெயர் தேசத்தில் தமிழ் கல்விக்கூடம் உருவாக நீ வழி சமைத்தாய். அகதியாய் வந்து அந்தரத்தில் நின்றோரை அரவணைத்து ஆலோசனை வழங்கினாய். அகதியாய் வந்து அந்தரத்தில் நின்றோரை அரவணைத்து ஆலோசனை வழங்கினாய். நம்மவர் ஆக்கங்கள் நாட்டினில் நிலைத்திட, நம்மவர் ஆக்கங்கள் நாட்டினில் நிலைத்திட கலை ஆர்வம் கொண்டு கலை விளக்கை நீ தந்தாய். கலை ஆர்வம் கொண்டு கலை விளக்கை நீ தந்தாய். 75 எட்டி பிடித்தாலும் இளையவனாய் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். 75 எட்டி பிடித்தாலும் இளையவனாய் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். உனது கலைப்பணியும் பொதுப்பணியும் என்றென்றும் தொடர இறையாசி நிறைந்த பவள விழா வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றேன். இனிய அன்புடன் ஆர் பாலா.
நன்றி திரு பாலா அவர்களுக்கு. மிக நீண்ட காலமாக நட்புடன் பயணித்துக் கொண்டிருக்கும் உறவு அவர். ஆம், தொடர்வது எங்கள் பாக்கியநாதன் அவர்களது அன்பு மகளும் அன்பு மருமகனும் இணைகின்றார்கள். ஒரு உரையுடன் வாருங்கள்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அஜந்தன். உங்களை எல்லாரும் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய மாமாவை இப்போ 15 வருஷமாக தெரியும்.
மாமா சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார், உதவி செய்த விஷயங்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய அன்பான வார்த்தைகள், நீங்கள் சொன்ன விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு கன விஷயம் தெரியாமல் போயிட்டுது. மாமா சொல்லாமல் இருக்கிறார். ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் மூலம், உங்களுடைய வீடியோ, நீங்கள் சொல்கிற வாழ்த்துக்கள் மூலம் மாமா யாருன்ட்டு எனக்கு இன்னும் கூட தெரிய வருது. கூடுதலாக நீங்கள் மினக்கட்டு இங்கே வந்து இப்படிப்பட்ட ஒரு ஹால் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி மாமாவுக்கு இப்படி ஒரு ஒரு முக்கியமான ஒரு விழா செய்யணும் என்ற நோக்கத்துக்கு மிக்க மிக்க நன்றி. நீங்கள் செலவு பார்த்து உங்களுடைய நேரத்தை பார்க்காம இப்படி வந்து செய்ததுக்கு மிக்க நன்றி. மாமாவை குறித்து நாங்கள் எனக்கு சொல்ல விருப்பம் என்னவென்றால், சில பேர் பொருட்களை சேர்ப்பார்கள் இல்லையா? ஆனால் எங்களுடைய மாமா மனிதரை சேர்த்து வச்சிருக்கார். மனிதரை சேர்த்து வைக்கிறது எவ்வளவு கஷ்டம் இல்லையா? ஒரு நட்பு, அன்பு, நேரம், தியாகம், ஒரு மனிதனை ஒரு பக்கத்தில் வச்சிருக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லையா? ஆனால் மாமாவுக்கு எப்படி செய்திருக்கீங்க மாமா, அதை பார்க்க நான் சந்தோஷப்படுறேன். மற்றும் ஒரு நல்ல ஒரு வசனம் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்றால், பெற்றுக்கொள்றதை விட கொடுக்குதே சந்தோஷம். அப்போ மாமா பாக்கிக்க நாங்கள் மாமா மாமி வீட்டில் வந்து போய்க்க சொல்லுவேன், அஜந்தன் கொஞ்ச நேரம் பொறுங்கோ, ஒரு வேலைக்கு போகணும். என்ன வேலை? இன்னும் ஒரு நண்பருக்கு உதவி செய்யணும். அப்போ 2-3 மாதத்துக்கு பிறகு வருவார். இது இந்த அம்சுக்கு போனாங்க, இந்த கடிதம் எழுதினாங்க, அவருக்கு டெலிஃபோன் அடிச்சினாங்கன்னு. அப்படி மாமா சந்தோஷமாக இருக்கிறார். ஏனென்றால் மற்றவைக்கு கொடுக்கணும், அதால் அவர் சந்தோஷமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மாமாக்கு மருமனாக இருக்கிறது நான் சந்தோஷப்படுறேன். மிக்க நன்றி. நான் உங்களோட கதைக்கிறதுக்கு வாய்ப்பு தந்ததுக்கு மிக்க நன்றி.
மருமகன் தன்னுடைய மாமாவுக்கு வழங்கிய அழகிய வாழ்த்து, தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் இந்த வாழ்த்தின் மூலம் அவர் தெரியப்படுத்தினார். எனவே அவர்கள் அனைவருக்கும் நாம் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக திரு சூரியகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்ததாக திரு சூரியகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு அடுத்தபடியாக பண்ணாகம்.com ஊடக வித்தகர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து தயாராக இருக்கும்படி உங்களை அன்பாக கேட்டிருக்கின்றோம்.
திரு பாக்கியநாதன் அவர்கள் எனக்கு நீண்ட காலமான ஒரு நண்பர். நேரம் கருதி மிக விரைவாக விடயத்துக்கு வருகின்றேன். அன்பனே, அன்புசால் அன்பனே, பாக்கியநாதனே, நல்லதில் பெரியது எதுவென்று கேட்பின் உயர்ந்த நட்பு பெரியதென்பேன். எனக்கும் உமக்கும் இசைந்ததும் அமைந்ததுமாய் காலங்கள் கடந்தும் காலாவதியாகாது அன்று அலர்ந்த மலர் போல் இன்றும் உள்ளது எங்கள் நட்பு என்பேன். காலம் ஈர்த்த உபயத்தினால் கடந்தது ஆண்டுகள் 52. இன்னது செய்த இன்னது செய்த இனிய காலமே உன்னை நான் வாயார வாழ்த்துகிறேன். தாரமும் குருவும் விதி சார்ந்த பயன் என்பர். எங்கள் நட்பையும் இதனுடன் இணைத்தால் என்ன? நாம் வெவ்வேறு பாடசாலைகளில் இருந்து வந்தவர்கள் இருந்தும் நமக்கிடையிலான நட்பு தோன்ற அன்று பல காரணங்கள் அமைந்தன. உயர் கல்வி கற்கும் காலத்தில் உயர் கல்வியினை போதிக்கும் தனியார் கல்வி நிலையங்களில் சந்தித்த போது உருவானது. ஒரு பிரிவினரின் வகுப்பு நிறைவும் வரையில் நாம் தெருவில் கூடி நின்று அளந்த வம்புகளாலும் உன் தூர்திகளில் இருவர் மூவர் என சேர்ந்தொன்றாய் பயணித்த பயணங்களினாலும் இரவென்றும் பகலென்றும் பாராது உலாவர நமக்கிருந்த நாட்டின் சூழலினாலும் எம்மை சீண்டி பார்க்காத சட்டமும் ஒழுங்கும் அன்று தோன்றாதிருந்த முரண்பட்ட குருச்சேத்திர போர்கள் போன்றவற்றாலும் ஒன்றாய் கூடி மகிழ்வாய் பேசி பலதையும் அமைதியாக கற்க இடம் அளித்த சில நண்பர்களின் இல்லங்களினாலும் கற்கையின் போது தோன்றிய ஆய்வு, அறிவு பரிமாற்றம், சிரிப்பு, பகிடி, சில நேரங்களில் உதிர்ந்த நல்ல கவிதைகளினாலும் கூட நட்பு வளர்ந்தது எனலாம். பரீட்சை பெறுபேறுகள் சாதகமாக அமைந்ததினால் பல்கலைக்கழகத்தில் சந்தித்தோம். இருவரும் ஒரே கற்க நெறிதான். ஆயினும் சில பல காரணங்களினால் என்னால் தொடர முடியாது போனது. எதேச்சையாக ஒரு முறை உம்மை சந்திக்க நேர்ந்தது. படிப்பை தொடராமைக்கு வருத்தம் தெரிவித்தீர். மறுபடியும் முயற்சி செய் என்று அத்துடன் ஓயவில்லை. பீடாதிபதியினை சந்திப்பதற்கான ஒரு தருணத்தினை ஏற்பாடு செய்து என்னை அழைத்துச் சென்று பீடாதிபதியாக இருந்த திரு இந்திரபாலாவுடன் சாமர்த்தியமாகவும் பவ்யமாகவும் பேசி இழந்த வாய்ப்பினை மீட்டு தந்தீர். உமக்கும் பீடாதிபதிக்கும் இடையில் நிலவிய நட்பையும் நன்மதிப்பையும் கண்டு வியந்து போனேன். இவையெல்லாம் எதற்கென்று ஒதுங்கியும் போயிருக்கலாம். ஆனால் எனது நலனில் ஆர்வம் காட்டினேன். மீண்டும் ஏற்பட்ட தடையால் முற்றாக என்னால் தொடர முடியாது போனது. பாக்கியநாதன் படிப்பில் வெற்றி கண்டார், பட்டதாரியும் ஆனார். நான் தொடராததால் பட்டமற்றதாரியானேன். நான் ஜெர்மனியில் தூரங்களுக்கு அப்பால் வாழும் நண்பர்கள் ஆண்டில் ஓரிரு முறை சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பினை பெறுகின்றோம். பல தளங்களில் தடம் பதித்து செயலாற்றி வரும் ஆர்வலரும் திறமையாளரும் பாக்கியநாதன். அவரின் திறமைக்கு சான்றாக அவரின் படைப்புகளே நிறைவாக உள்ளன. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள் என்ற நிலையில் அவர், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள் என்ற நிலையில் நான். இன்றைய நிகழ்வின் மூலம் அவரை கௌரவப்படுத்த முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் யாவும் காலத்தின் தேவையாகும்.
இதற்கு முன்னின்று உழைத்த அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது பாராட்டினையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பார்வையில் நண்பனின் பணிவு, விட்டு கொடுத்து பேசும் தன்மை, துன்பத்தின் போது முன்வந்து உதவும் குணம், எப்போதும் ஒரே மாதிரியான தன்மை போன்றவை என்னை மிகவாக கவர்ந்தவை என்பதனை இங்கு நான் பதிவு செய்து கொள்ளுகின்றேன். இங்கு இன்று வந்ததில் மகிழ்ச்சி, கிடைத்த வாய்ப்பின் மூலம் அன்பை பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி, பலரை கண்டதில் மகிழ்ச்சி. தருணம் இது உம்மை வாழ்த்த விரும்புகின்றேன். குன்றா உடல் நலத்தையும் குறைவில்லா நீடு வாழ்வையும் பெற்று குடும்ப சமேதராய் பல்லாண்டு வாழ்க. நன்றி.
நன்றி, நன்றி.